வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு கணிதவியல் பாடத்திலேருந்து கலப்பெண்கள் காம்ப்ளெக்ஸ் நம்பர்லேருந்து இணை கலப்பெண்ணின் பண்புகள் அதிலிருந்து ஒரு வினா பார்ப்போம். அதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட், அதிலிருந்து ஒரு ஜேஇ வினா. The conjugate of a complex number is 1 by I minus 1. Then the complex number is option A minus 1 by I minus 1, option B 1 by I plus 1, option C minus 1 by I plus 1, option D 1 by I minus 1. இது 2008 கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம், ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண் 1 by I minus 1 எனில் அந்த கலப்பெண் option A minus 1 by I minus 1, option B 1 by I plus 1, option C minus 1 by I plus 1, option D 1 by I minus 1. இப்போ இந்த வினாவை தீர்க்கணும்னா நமக்கு அந்த இணை கலப்பெண்ணை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த இணை கலப்பெண் எங்கெல்லாம் வருது, என்னென்ன கருத்துருக்கள் இதுக்கு நமக்கு தேவைப்படுதுங்கிறத பார்ப்போம். அதாவது கான்ஜுகேட் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் நம்பர், இணை கலப்பெண்கள், இது 12ஆம் வகுப்பு காம்ப்ளெக்ஸ் நம்பர் சாப்டர்ல பார்த்துருக்கோம், அதாவது கலப்பெண்களில் பார்த்துருக்கோம். அடுத்தது அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்ன, அதனுடைய பண்புகள் என்னங்கிறது பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கலப்பெண்ணின் வடிவ கணித விளக்கம். இப்போ ஒரு கலப்பெண் z is equal to x plus iy, அதாவது இந்த இசட்டுங்கிற புள்ளியை ஆர்கன் தளத்தில் நான் குறிக்கிறேன், பிங்கிற புள்ளியில குறிக்கிறேன். அதோட ஆயத்தொலைவு x. இந்த எக்ஸுங்கிறது இந்த புள்ளி பியிலிருந்து மெய்யச்சு செங்குத்தா ஒரு கோடு வரைகிறேன். அப்ப இந்த ஆதி ஓவிலிருந்து இந்த எம் வர உள்ளதுதான் நம்ம வந்து எக்ஸ் தூரம், மெய்யச்சு தூரம். அப்ப கற்பனை அச்சு இதுல ஒய்ங்கிறது கற்பனை பகுதி. இந்த ஒய்யை எப்படி குறியிடுறேன்னா பியுக்கும் எம்முக்கும் உள்ள தொலைவு, இது கற்பனை அச்சு. இதை தான் ஒரு கலப்பெண்ணை ஆர்கன் தளத்துல நம்ம குறியிடுறது. இப்ப நமக்கு என்ன தேவைன்னா இணை கலப்பெண், இசட்டின் இணை கலப்பெண் இசட் பார். இப்ப நம்ம இசட் பார் எப்படி குறிக்கிறோம்? இந்த இசட் பாருங்கிறது என்னன்னா மெய்ப்பகுதி அப்படியே இருக்கும், ஐயினுடைய குறி மாற்றம். இப்ப பிளஸ் இருந்ததுன்னா மைனஸ். அப்ப இந்த இதை தான் நம்ம வந்து இணை கலப்பெண்ணுன்னு குறிக்கிறோம். இதனுடைய குறியீடு இசட் பார். இதை எப்படி வடிவ கணிதத்துல விளக்குறது? இதே மாதிரி நம்ம ஒரு ஆக்சிஸ் போட்டுக்கிறோம். இது மெய்யச்சு, இது கற்பனை அச்சு, இது ஆதி. இப்போ நான் புள்ளி P குறிச்சிருக்கேன் இந்த இடத்துல, x, y. இப்போ இதனுடைய செங்குத்து தூரம் சொன்னல m, அதே அளவுக்கு கீழே. அப்ப இந்த புள்ளியை நான் என்ன சொல்றேன்னா P dash, அதாவது x, minus y. இப்போ இந்த P dash தான் Z பார். Z பார் அதாவது மெய்யச்சை பொறுத்து இந்த புள்ளி P என்னுடைய பிம்பம்னு சொல்லலாம், பிரதிபலிப்புன்னு நம்ம சொல்லலாம் இணை கலப்பெண்ண. இப்போ இந்த இணை கலப்பெண்ணுக்குரிய பண்பு என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். இப்போ z is equal to x plus iyங்கிற மாதிரி நம்ம 2 + 3iன்னு எடுத்துக்கிறோம். இப்போ z பார் என்னங்க, 2 - 3iங்கிறது தெரியும். அதாவது ப்ளஸ்ன்னு ஐ ப்ளஸ்ன்னு இருந்ததுன்னா மைனஸ் ஐன்னு எடுத்துக்கிறோம். இப்போ இது ரெண்டுடைய மட்டு மதிப்பு பார்த்தீங்கன்னா mod z is equal to root of மெய்ப்பகுதி ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி ஸ்கொயர். 2 ஸ்கொயர்டு எவ்வளோ வரும்? 4 ப்ளஸ் 3 ஸ்கொயர்டு வந்து 9. ஸோ இதில் ரூட் வேல்யூ வந்து 13. அப்போ மாட் இசட் பார் இதுக்கு மாடுலஸ் எடுக்கிறோம், அதாவது அது இணை எண்ணுக்கு 2 ஸ்கொயர் ப்ளஸ் கற்பனை பகுதி மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர். அப்போ இந்த இடத்துலையும் நமக்கு என்ன வருது? 4 plus minus 3 square minus 3 into minus 3யும் நமக்கு வந்து ப்ளஸ். அப்போ இதனுடைய root value 13, root 13. So modulus of z is equal to modulus of z bar. இந்த ஒரு பண்பை கத்துருவோம். அடுத்த ஒரு பண்பு என்னன்னா, இப்போ இசட்டின் இணை எண் z பார் குறியிடுறோமா? இப்போ இந்த z பாருக்கு இணை எண் எடுக்கிறோம். Z பாரின் இணை எண் எடுத்தோம்னா பட விளக்கத்துல இது ஆதி, இது மெய்யச்சு, இது கற்பனை அச்சு. இப்போ இது இசட்டு, இந்த புள்ளி இசட்டு.
இது இசட் பார். இப்போ இதுக்கு கான்ஜுகேட், இதனுடைய பிரதிபலிப்பு என்னன்னா இசட்டு தான். அப்ப Z bar bar is equal to Z. இப்போ இந்த பண்பை பயன்படுத்தி தான் நாம இந்த சம்மை போட போறோம். கணக்குக்கு போவோம். ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண், ஒரு கலப்பெண் நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். ஒரு கலப்பெண் என்ன எடுத்திருக்கேன்? இசட் எக்ஸ் பிளஸ் ஐஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண். அப்ப இதோட இணை கலப்பெண் இசட்டின் இணை கலப்பெண், இணை கலப்பு எண் இசட் பார். ஒரு கலப்பெண்ணின் இணை கலப்பெண் எது? 1 by I minus 1. இது கணக்கில் கொடுத்துருக்காங்க. எனில் அந்த கலப்பெண் என்ன? அதாவது இது இசட் பாரா இருந்தா இந்த இசட் என்னங்கிறது தான் கொஷின். இசட் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, இப்போ இந்த இசட் பாரை இசட் பார் கொடுத்துருக்காங்க. 1 பை மெய்ப்பகுதியை ஃபர்ஸ்ட்டும் கற்பனை பகுதியை செகண்டும் எழுதியிருக்கேன். இப்போ இந்த கலப்பெண்ணை நான் சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். பகுதியில் கலப்பெண் வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? தொகுதியிலையும் பகுதியிலையும் இதனுடைய இணை கலப்பெண்களால் நம்மளால் பெருக்கிக்கலாம். இதை ஏன் பெருக்கிறோன்னா பகுதி ஒரு மெய்யெண்ணா முழு எண்ணா வரணும். அப்போ -1 minus I divided by, இப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது -1 ஹோல் ஸ்கொயர். இந்த இடத்துல ஒரு ஐடென்டிட்டி யூஸ் பண்ணுறேன். A plus B into A minus B is equal to A square minus B ஸ்கொயர்டுங்கிற ஒரு முற்றொருமை இந்த இடத்துல. ஏன்னா இதனுடைய கான்ஜுகேட் தானே. மைனஸ் அடுத்தது பார்த்தா I into I, I square. நமக்கு தெரியும் ஐ ஸ்கொயரோட வேல்யூ வந்து -1, ஐ ஸ்கொயரோட வேல்யூ வந்து -1. அப்போ இந்த இடத்துல -1 minus I divided by 1, I square minus 1 minus 1 into minus plus, so -1 by 2ங்கிறது மெய்ப்பகுதி, plus -1 by 2 ஐங்கிறது கற்பனை பகுதி. செக் பண்ணிக்கோங்க. 1 by 2 1 by 2 ரெண்டுலேயும் மைனஸ் இருக்கு. இதுதான் இசட் பார். அப்போ இசட் என்னவா இருக்குன்னா இதுக்கு கான்ஜுகேட் எடுக்கணும். இப்போ இதனுடைய கான்ஜுகேட் தான் Z. Z is equal to Z bar bar. இப்போ இதனுடைய கான்ஜுகேட் என்னன்னா -1 by 2, கற்பனை பகுதி என்ன வரணும்? Minus of -1 by 2 i. அப்போ டோட்டலாக இதனுடைய ஆன்சர் வந்து -1 by 2 minus into minus plus I 1 by 2. இப்போ இதுதான் நமக்கு தேவையான கலப்பெண். இந்த கலப்பெண்ணு இசட்டை கால்குலேட் பண்ண சொல்லிட்டாங்க, கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த இசட்டு இதில் எங்கே இருக்குன்னு செக் பண்ணணும். இந்த இப்போ இது எல்லாமே வந்து பின்ன எண்ணா தான் கொடுத்துருக்காங்க, கலப்பெண்ணில் தொகுதி பகுதியோட வந்திருக்கு. அப்போ இதில் வந்து சிம்பிளிஃபை பண்ணி பார்த்து இந்த விடையை எது வந்து கிடைக்குதோ அதுதான் நமக்கு சரியான விடை. இப்போ ஃபர்ஸ்ட் இதை செக் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இதில் -1 I -1 case 1 check பண்ண போகிறோம். -1 ஆப்ஷன் ஏவை செக் பண்ணுறோம். -1 -1 ப்ளஸ் ஐ. இப்போ தொகுதியிலே பகுதியிலே பெருக்கிறேன். -1 minus I -1 minus I. அப்போ தொகுதியில் -1 மைனஸ் ஐ. இப்போ இதனுடைய கான்ஜுகேட் இது. அப்போ -1 -1 ஸ்கொயர் பண்ணும்போது 1 plus into minus minus I into I I square, அதில் ஒரு 1. ஸோ -1 by 2 மெய்ப்பகுதி, கற்பனை பகுதி -1 by 2 into I. இப்போ நம்மளுடைய ஆப்ஷன் சரியான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டுலேயுமே மைனஸ் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஆனால் நம்ம இதில் மெய்ப்பகுதியில் -1 by 2, கற்பனை பகுதி +1 by 2. நம்ம இசட் இங்கே எழுதிக்கலாம். -1 by 2 plus I 1 by 2. இதுதான் நம்மளுடைய இசட். அப்போ இது கிடையாது, ஆப்ஷன் ஏ கிடையாது. இப்போ ஆப்ஷன் பியை செக் பண்ணுறேன். ஆப்ஷன் பி என்ன? 1 by 1 plus I. So இதுலேயும் செக் பண்ணும்போது இணை எண்ணால் பெருக்கி பார்க்குறேன்.
ஸோ தொகுதி 1 மைனஸ் ஐ, பகுதியில் 1 squared 1 minus into plus minus I squared ஒரு minus 1, so plus 1. The answer plus 1 by 2 minus 1 by 2 i. இப்போ நம்மளுடைய ஆப்ஷனை செக் பண்ணி பார்க்குறேன். இசட் வேல்யூவை 1 by 2 minus 1 by 2 வருது நமக்கு இங்கே, ஆனால் ப்ளஸ் 1 by 2. அப்போ இந்த ஆப்ஷனும் தப்பு. இப்போ ஆப்ஷன் சியை செக் பண்ணுறேன். ஆப்ஷன் சி என்ன? மைனஸ் 1 1 ப்ளஸ் ஐ. மெய்ப்பகுதியை ஒன்றை ஃபஸ்ட்டில் எழுதி ப்ளஸ் கற்பனை பகுதியை பின்னாடி எழுதியிருக்கேன். இன்ட்டு இப்போ இதனுடைய இணை எண் வந்து 1 minus I divide by 1 minus I. Multiply பண்ணும்போது minus 1 into 1 minus 1 minus 1 into minus I minus minus plus ஆகிடும். I divided by டினாமினேட்டரில் 1 squared 1 plus into minus minus I into I squared, I squared value minus 1, so will get plus 1. அப்போ இங்கே வேல்யூ வந்து minus 1 by 2 plus I 1 by 2. இப்போ நம்மளோட ஆப்ஷனை செக் பண்ணி பார்க்குறேன். இசட் வேல்யூ, நம்மளுடைய Z value minus 1 by 2 கரெக்டாக இருக்கு, மெய்ப்பகுதி பிளஸ் கரெக்டாக இருக்கு, ஐ கரெக்டாக இருக்கு, கற்பனை பகுதியும் பிளஸ் 1 by 2 கரெக்டாக இருக்கு. அப்ப சி ஆப்ஷன் சிங்கிறது சரியான விடை. அடுத்தது ஆப்ஷன் டியை நான் செக் பண்றேன். ஆப்ஷன் டியை செக் பண்ணும்போது 1 வகுத்தல் மெய்ப்பகுதி மைனஸ் 1, கற்பனை பகுதி பிளஸ் ஐ. இப்போ இதனுடைய இணை எண் எடுக்கிறேன். Minus 1 minus I divided by minus 1 minus I which is equal to தொகுதியில் பெருக்கும் போது மைனஸ் 1 மைனஸ் ஐ, பகுதியில் என்ன ஆகுதுன்னா minus 1 square plus 1 plus into minus minus I ஸ்கொயரோட வேல்யூ வந்து மைனஸ் 1. அப்போ மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ். அப்போ இதனுடைய மெய்ப்பகுதி மைனஸ் 1 by 2 minus கற்பனை பகுதி 1 by 2 ஐ. அப்ப இதுல மெய்ப்பகுதியும் கழித்தல் கற்பனை பகுதியும் கழித்தல். நம்மளுடைய விடையில மெய்ப்பகுதி கழித்தல் கற்பனை பகுதி வந்து பிளஸ். அப்ப இதனுடைய விடை ஆப்ஷன் டி தவறு. அப்ப இதிலிருந்து ஆப்ஷன் ஏ பி சி டில ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அப்ப நம்மளுடைய சரியான விடை ஆப்ஷன் சி. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் மாணவர்களே. நன்றி, வணக்கம்.